சார்பு எழுத்தோட பத்து வகைகள் சொல்லுவோம். என்னென்ன பத்து வகைகள்? உயிர்மை, ஆயுதம், உயிரல்லப்படை, ஒற்றல்லப்படை, குற்றியலிகரம், குற்றியலுகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம் சொல்லியாச்சு. ஓகேவா?
வணக்கம் மக்களே, நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போறோம் அப்படின்னா சிக்ஸ்த்ல இருக்கக்கூடிய நியூ புக்ல இருக்கக்கூடிய எல்லா இலக்கணமும் தான் வந்து பார்க்க போறோம். ஓகேவா? சிக்ஸ்த்ல நமக்கு ஒன்பது யூனிட் இருக்கும். அந்த ஒன்பது யூனிட்ல இருக்கக்கூடிய இலக்கணம் மட்டும் மையப்படுத்தி பார்க்க போறோம். ஓகேவா? இலக்கணம் வந்து இவங்க தான் எடுக்க போறாங்க. இவங்க பேர் வந்து விஜயலட்சுமி அவர்கள். இவங்க தான் வந்து இலக்கணம் எடுக்க போறாங்க. ஸோ வந்து வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. வணக்கம், நல்லா இருக்கீங்களா? கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணிடுறீங்களா?
ஸ்டார்ட்
வெறித்தனமா கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணுங்க. ஸோ அடுத்து இவங்க கண்டினியூ பண்ணாங்க, அப்படியே கண்டினியூ பண்ணுங்க. ஓகே,
பார்க்க போறதுனால சிக்ஸ்த்தோட ஃபர்ஸ்ட் யூனிட் தான் பார்க்க போறோம். தமிழ் எழுத்துக்களின் வகையும் தொகையும். ஃபர்ஸ்ட் நமக்கு இலக்கணம் தெரியணும்ல. இலக்கணம் என்னது அப்படின்னா நம்ம ஒரு விஷயத்த கரெக்டா பேசவும் கரெக்டா எழுதுறதுக்கும் ஹெல்ப் பண்றது என்னன்னா இலக்கணம் சொல்லுவாங்க. மொழியை வந்து எவ்வாறு பேசணும் எழுதணும் அப்படின்றத நமக்கு சொல்லிக் கொடுத்ததே இதுதான், இலக்கணம் தான். ஓகேவா? இப்போ ஆஹ் இலக்கணத்தை வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ரொம்ப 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 பழமையான இலக்கண நூல் அப்படி பார்த்தோம் அப்படின்னா அகத்தியர் எழுதின அகத்தியம் தான் இருக்கிறதே பழமையான இலக்கண நூல். அது நமக்கு கிடைக்கல. சோ நமக்கு கிடைச்சது ரொம்ப பழமையான இலக்கண நூல் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா தொல்காப்பியர் எழுதின தொல்காப்பியம். இந்த கொஸ்டின் வந்து TNPSC கேட்டிருக்காங்க. தொல்காப்பியர் எழுதின தொல்காப்பியம் என்னது நமக்கு இருக்கிறது ரொம்ப பழமையான இலக்கண நூல் கிடைச்சிருக்கு. ஓகேவா? அதுக்கு அடுத்தது யாருன்னு பாத்தீங்கன்னா பதிமூணு நூற்றாண்டை சேர்ந்த பவனந்தி முனிவர் தான் அதுக்கு அடுத்து இலக்கண நூல்ல எழுதியிருக்காரு. ஓகேவா? இலக்கணம் அப்படின்னும் போது தமிழ் எழுத்துக்களோட இலக்கணம் வந்து எத்தனை வகைப்படுது அப்படின்னு பார்த்தோம்னா ஐந்து வகைப்படுது. ஐந்து வகை பிரிக்கிறாங்க தமிழ் எழுத்துக்கள் இலக்கணத்தை. ஓகேவா? எழுத்து இலக்கணம், சொல், பொருள், யாப்பு, அணி அப்படின்னு சொல்லிட்டு எத்தனை வகையா பிரிக்கிறாங்க? ஐந்து வகையா பிரிக்கிறாங்க தமிழ் இலக்கண இலக்கணத்தை. ஓகே, நெக்ஸ்ட் இப்ப ஃபர்ஸ்ட் பார்க்க போறது என்னதுன்னா எழுத்து தான் பார்க்க போறோம். எழுத்து அப்படின்னும் போது என்னது அப்படின்னா நமக்கு கேட்கக்கூடிய விஷயத்தையும் சொல்லக்கூடிய விஷயத்தையும் வரி வடிவமா எழுதுறோம் பத்தியா, அதுதான் அது எழுத்துன்னு சொல்றாங்க. அதே சொல்றாங்க ஒலி வடிவமாக இருப்பதை வரி வடிவமா எழுதுறது, அதாவது ரிட்டனா எழுதுறது தான் அது எழுத்துன்னு சொல்லுவோம் நாம. அதுக்கு அடுத்து பார்க்கறது என்னதுன்னா உயிர் எழுத்துக்கள். உயிர் எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை? மொத்தம் பன்னெண்டு உயிர் எழுத்துக்கள் இருக்கு. என்னது? ஆல இருந்து அவ் வரைக்கும் இருக்கிறது தான் நமக்கு உயிர் எழுத்துக்கள் தெரியும் நமக்கு. ஓகேவா? உயிர் எழுத்துக்கள்ல ரெண்டு வகை இருக்கு, குறில், நெடில். குறுகி ஒலிக்கக்கூடியது என்ன சொல்றோம்? குறில்னு சொல்றோம். நீண்டு ஒலிக்கக்கூடியதை நெடில்னு சொல்றோம். ஓகே, அதை கொடுத்துருக்காங்க பாருங்க. அப்ப ஆல இருந்து ஆ, இ, உ, ஏ, ஓ இதெல்லாம் என்னது? இந்த அஞ்சு எழுத்துக்கள் என்னது? குறில் எழுத்துக்கள். ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ இந்த ஏழு எழுத்துக்களும் நெடில் எழுத்துக்கள் சொல்லுவோம் நாம. ஓகேவா? இப்ப பார்க்கும் போது மாத்திரை அளவு. மாத்திரை அளவு அப்படின்னும் போது மாத்திரை என்ன என்ன ஃபர்ஸ்ட் நமக்கு தெரியணும்ல. மாத்திரை என்னது? நம்ம போடுற பிபி மாத்திரையோ சுகர் மாத்திரையோ கிடையாது. மாத்திரை அப்படின்றது என்னதுன்னா நம்ம ஒரு எழுத்து சொல்றோம்ல, அந்த எழுத்து சொல்றதுக்கான யூஸ் பண்ணக்கூடிய கால அளவு தான் அது மாத்திரையை சொல்லுவோம். ஓகேவா? எழுத்தை உச்சரிக்கிறதுக்கான கால அளவு தான் அது மாத்திரை. அப்போ குறில் எழுத்துக்கு மொத்தம் எத்தனை மாத்திரை? ஒரு மாத்திரை. நெடில் எழுத்துக்கு இரண்டு மாத்திரை சொல்றாங்க. ஓகேவா? அப்போ குறில் எழுத்துல எத்தனை சொல்லியிருக்கேன் நானு? அஞ்சு சொல்லியிருக்கேன். அதோட மாத்திரை அளவு ஒண்ணு. நெடில் எழுத்துக்கு மொத்தம் எத்தனை? ஏழு. அதோடைய மாத்திரை அளவு ரெண்டு. ஓகே, நெக்ஸ்ட் பார்க்க போறது மெய் எழுத்துக்கள். மெய் எழுத்துக்கள் என்னது? நமக்கு புள்ளி வச்ச எழுத்துக்கள் தான் அது மெய் எழுத்துக்கள். நமக்கு நல்லா தெரியும். எத்தனை எழுத்துக்கள் இருக்கு மெய் எழுத்துக்கள்? பதினெட்டு மெய் எழுத்துக்கள் இருக்கு. அப்ப பதினெட்டு மெய் எழுத்துக்களுக்கும் எத்தனை மாத்திரை சொல்லிருக்காங்க? அரை மாத்திரைன்னு சொல்லியிருக்காங்க. பதினெட்டு மெய் எழுத்துக்களுக்கு எத்தனை மாத்திரை? அரை மாத்திரை. அப்ப மெய் எழுத்துக்கள் எழுத்துக்கள் அரை மாத்திரை. மெய் எழுத்துக்கள் வந்து மூணா பிரிச்சிருக்காங்க. என்னென்னது? வல்லினம், மெல்லினம், இடையினம் மூணா பிரிச்சிருக்காங்க. வல்லினம்னா என்னது? அது வந்து எங்கிருந்து ஒலிக்குதுன்னு பார்த்தோம்னா மார்புல இருந்து ஒலிக்கும்னு சொல்லுவாங்க வல்லினம்னா. வல்லினம் வந்து வன்மையான எழுத்து. சோ அது எங்க இருந்து ஒலிக்குது? மார்புல இருந்து ஒலிக்குது. இன்னொன்னது கசட தபர. மெல்லினம் அப்படின்னா மென்மையான எழுத்துன்னு சொல்லுவாங்க. அது எங்க இருந்து ஒலிக்குதுன்னா மூக்குல இருந்து ஒலிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. மூக்குல இருந்து பிறக்கிறது வந்து மெல்லினம். இடையினம் அப்படின்னா ரெண்டுத்துக்கும் நடுவுல, மூக்குக்கும் மார்புக்கும் நடுவுல கழுத்து. சோ கழுத்துல இருந்து ஒலிக்கூடியது என்னது? இடையினம். என்னது? எழல வழல. ஓகே, இதோடைய மாத்திரை அளவு, மெய் எழுத்துக்களோட மாத்திரை அளவு அரை மாத்திரை. இதை இப்ப சொன்னது மெய் எழுத்துனா வன்மையான எழுத்து, மென்மையான எழுத்து சொன்னது இப்ப தான். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது என்னன்னா உயிர்மெய் எழுத்து. உயிர்மெய் எழுத்துக்கள் அப்படின்னு என்னது அப்படின்னா உயிர் எழுத்து பன்னெண்டு, மெய் எழுத்து பதினெட்டு. இந்த மொத்தம் எத்தனை இப்போ இது முதல்ல பண்ணா இருநூத்தி பதினாறு எழுத்து. இந்த இருநூத்தி பதினாறு எழுத்து தான் என்னது நமக்கு உயிர்மெய் எழுத்துக்கள் சொல்றாங்க. இந்த உயிர்மெய் எழுத்து ரெண்டு வகையா பிரிக்கிறாங்க. என்னதுன்னா உயிர்மை குறில், உயிர்மை நெடில் ரெண்டா பிரிக்கிறாங்க. ஓகேவா? இந்த உயிர் குறில் எழுத்துக்கு ஒரு மாத்திரம் தெரியும், நெடில் எழுத்துக்கு ரெண்டு மாத்திரம் தெரியும். அப்ப உயிர்மை குறிலுக்கு எத்தனை மாத்திரை, உயிர்மை நெடிலுக்கு எத்தனை மாத்திரை? அங்க குறில்னாலே ஒரு மாத்திரை தான், நெடில்னாலே ரெண்டு மாத்திரை தான். ஓகே, நெக்ஸ்ட் பார்க்க போறது ஆயுத எழுத்து. ஆயுத எழுத்துனா என்னது? உயிர் மெய் உயிர்மெய் இதெல்லாம் இல்லாம தனியா இருக்கிறது தான் அது இந்த ஆயுத எழுத்து. இந்த ஆயுத எழுத்து என்னதான்? அரை மாத்திரை தான். எப்படி புள்ளி வச்ச எழுத்துக்கு அரை மாத்திரையோ அதே மாதிரி ஆயுத எழுத்துக்கும் அரை மாத்திரை. இப்ப நமக்கு எக்ஸாம்பிள் சொல்லியிருக்காங்க இங்க. கபிலர் அப்படின்றத வந்து ரெண்டா ஸ்பிளிட் பண்ணிருக்காங்க. இங்க ஏதாவது நெடில் எழுத்து இருக்கா? இல்ல, எல்லாமே குறில் தான். ஒரே புள்ளி வச்ச எழுத்து. அந்த புள்ளி வச்ச எழுத்துக்கு மட்டும் அரை மாத்திரை கொடுத்துருக்காங்க. மீதி எல்லாத்துக்கும் ஒரு ஒரு மாத்திரை. அப்ப எத்தனை மாத்திரை மொத்தம்? மூன்றரை மாத்திரை. இதே மாதிரி உங்க பேருக்கு என்ன மாத்திரை அளவு வருதுன்னு செக் பண்ணிட்டு கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் என்ன பார்த்தோம் ஒரு ரீகால் பண்ணலாமா? ஃபர்ஸ்ட் என்ன பார்த்தோம்? இலக்கணம் என்னன்னு பார்த்தோம், இலக்கணத்தோட வகை வகைகள் பார்த்தோம், குறில் நெடில் பார்த்தோம், அதுல மாத்திரை அளவு பார்த்தோம். ஓகே, இப்போ நம்ம நெக்ஸ்ட் போகலாம், செகண்ட் போகலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது என்னன்னா முதல் எழுத்தும் சார்பு எழுத்தும். முதல் எழுத்தும் சார்பு எழுத்து பார்க்க முன்னாடி போன யூனிட்ல என்ன பார்த்தோம்? இலக்கணத்தோட இலக்கணம் வந்து ஐந்து வகைப்படும் பார்த்தோம்ல. அந்த ஐந்து வகையில முதல் வகை தான் என்னது? எழுத்து இலக்கணம். அந்த எழுத்து தான் பார்க்க போறோம். எழுத்து எத்தனை வகைப்படுது? இரண்டு வகைப்படுது. என்னது? முதல் எழுத்து, சார்பு எழுத்துன்னு இரண்டு வகையா பிரிக்கிறாங்க. ஓகேவா? முதல் எழுத்துனா ஃபர்ஸ்ட் என்னது? முதல் எழுத்து அப்படின்றது உயிர் எழுத்து பன்னெண்டு, மெய் எழுத்து பதினெட்டு. இது ரெண்டும் சேர்ந்து எத்தனை எழுத்து ஆட் பண்ணணும்? எத்தனை எழுத்து? பன்னெண்டு, பன்னெண்டோ ஒரு பதினெட்டோ முப்பது எழுத்து. இந்த முப்பது எழுத்துக்கள் தானே சொல்றாங்க முதல் எழுத்துக்கள் சொல்றாங்க. ஏன் இது முதல் எழுத்து அப்படின்னா மத்த எழுத்துக்கள் பிறக்கிறதுக்கு இதான் என்ன பண்றது, இதான் ஃபர்ஸ்ட் ரீசனா இருக்கு. ஓகேவா? அதனால இது முதல் எழுத்து சொல்றாங்க. நெக்ஸ்ட் என்னது? அடுத்த வகை என்னதுன்னா சார்பு எழுத்து. சார்பு எழுத்து என்னது அப்படின்னா முதல் எழுத்துக்களை சார்ந்து வர்றதுனால இது என்ன சொல்றாங்க? சார்பு எழுத்துன்னு சொல்றாங்க. ஓகேவா? இது எத்தனை வகைப்படுதுன்னு பார்த்தோம்னா பத்து வகைப்படுது. என்னது?
உயிர்மை, ஆயுதம், உயிரளப்படை, ஒற்றளப்படை, குற்றியலிகரம், குற்றியலுகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம் அப்படின்னு சொல்லிட்டு எத்தனை வகைப்படுது? பத்து வகைப்படுது. இதுல அளபடை எத்தனைன்னு கேட்டாங்கன்னா அளபடை எத்தனை இருக்குதுங்க? ரெண்டு வகை இருக்கு. ஓகே, ஒன்னு உயிரளப்படை, இன்னொன்னு ஒற்றளப்படை. ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம் எத்தனை இருக்குது? குறுக்கங்கள் நாலு இருக்குது. ஸோ மொத்தம் எத்தனை இருக்கீங்க? அளபடை ரெண்டு, குறுக்கங்கள் ஆறு. ஓகே, நெக்ஸ்ட் இப்போ இதில் பார்க்க போறது சார்பு எழுத்துல ஃபர்ஸ்ட் நான் பார்க்க போறோம்னா உயிர்மெய் பார்க்க போறோம். உயிர்மெய்னா என்னது? உயிர் எழுத்து பன்னெண்டும் மெய் எழுத்து பதினெட்டு, இது ரெண்டுத்தையும் மல்டிப்ளை பண்ணி கிடைக்கக்கூடிய இருநூத்தி பதினாறு எழுத்து என்னது? உயிர்மெய். அதை எடுத்து ஆட் பண்ண எத்தனை எழுத்து? முப்பது எழுத்து. முப்பது எழுத்து தான் என்ன சொன்னேன் நானு? முதல் எழுத்துன்னு சொன்னேன். ஓகேவா? இந்த இந்த இருநூத்தி பதினாறு எழுத்து தான் என்னது? உயிர்மெய்ன்னு பார்த்தாச்சு. இதுக்கு ஒரு மூணு ஸ்டெப்ஸ், மூணு பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. என்னது அப்படின்னா உயிர்மெய் எழுத்துக்களோட ஒலி வடிவம், அதாவது சவுண்ட் எதை பேஸ் பண்ணி இருக்கு அப்படின்னா உயிர்மெய் எழுத்தோட சவுண்ட் எதை பேஸ் பண்ணியிருக்கு? உயிர் எழுத்தையும் பேஸ் பண்ணிருக்கு, மெய் எழுத்தையும் பேஸ் பண்ணிருக்கு. அதாவது எப்படி எழுதலாம் அப்படின்னா நம்ம சின்ன வயசுல படிச்சிருப்போம், இக்கு கூட்டல் ஆ கா அப்படின்னு படிச்சிருப்போம். ஓகேவா? அப்போ இக்கு அப்படின்றது மெய்யெழுத்து, கா சாரி ஆன்றது உயிரெழுத்து, ரெண்டும் சேர்ந்து என்ன ஆகுது உனக்கு? மெய் எழுத்தா உயிர்மெய் எழுத்தா ஃபார்ம் ஆகுது. ஓகேவா? அப்போ இது ரெண்டுத்தையும் பேஸ் பண்ணிருக்குது. எது? சவுண்ட். சவுண்ட் எதை பேஸ் பண்ணிருக்கு? உயிர் உயிரெழுத்தையும் மெய் எழுத்தையும் பேஸ் பண்ணிருக்கிறது தான் சவுண்ட். ஓகேவா? வரி வடிவம் அப்படின்னும் போது நம்ம எழுதும்போது எப்படி எழுதுறோம்? கா கா அப்படிதான் எழுதுறோம். அப்ப எதை பேஸ் பண்ணிருக்கு? மெய் எழுத்தை பேஸ் பண்ணிருக்கு. அப்போ வரி வடிவம் வந்து எதை பேஸ் பண்ணிருக்கு? மெய் எழுத்தை பேஸ் பண்ணிருக்கு. ஒலிக்கும் கால அளவு போன யூனிட்ல பார்த்தோம்ல, கால அளவுன்னு சொல்லிட்டு. அப்ப எதை கால அளவு எதை பேஸ் பண்ணிருக்கு? உயிர் எழுத்தை பேஸ் பண்ணிருக்கு. அப்போ இக்கு கூட்டல் ஆ அப்படின்னு சொல்லும் போது கான் இருக்கு. ஒலி வடிவம் எதை பேஸ் பண்ணிருக்கு? உயிர் மெய்யெழுத்தையும் பேஸ் பண்ணிருக்கு, உயிர் எழுத்தையும் பேஸ் பண்ணிருக்கு. வரி வடிவம் சொல்லும் பொழுது மெய்யெழுத்தை மட்டும்தான் பேஸ் பண்ணி வருது. அதாவது எழுதும் போது எப்படி எதை பேஸ் பண்ணி வரும்? கா கா அப்படிதான் எழுதுறோம். சவுண்ட் அது அதோட கால அளவு எதை பேஸ் பண்ணிருக்குன்னா உயிர் எழுத்தை பேஸ் பண்ணிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, அப்ப கான்னும் போது ஒரு மாத்திரை தான். கா அப்படின்னும் போது எதை எதை சொல்றோம்? இக்கு கூட்டல் ஆ, இது ஆன்றது குறில். சோ இங்கேயும் ஒரு மாத்திரை. ஆன்றது நெடில் இல்ல, சோ கான்றது நெடில் தான். சோ இதெல்லாம் பார்த்தோம். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் பார்க்க போறது ஆயுதம். ஆயுதம்னா என்னதுன்னா ஃபர்ஸ்ட் மூன்று புள்ளிகளை உடைய தனித்த எழுத்து தான் என்னதுன்னா ஆயுத எழுத்து சொல்றாங்க, தனித்த எழுத்துன்னு சொல்றாங்க. ஓகேவா? இது நிறைய நேம்ஸ் இருக்கு, நிறைய வேறு பேர்கள் நிறைய இருக்கு. என்னன்னா முப்புள்ளி, முப்பார் புள்ளி, தனிநிலை, அக்கேனம் சொல்லிட்டு நிறைய வேறு பேர்கள் இருக்கு. இதுல முப்புள்ளி முப்பார் புள்ளி நம்ம எழுதிடுவோம். ஏன் அக்கேனம் கூட எழுதுவோம், ஏன்னா அக்கு இருக்கு, ஸோ அக்கேனம் இருக்கும்னு சொல்லிட்டு நம்ம எழுதிடுவோம். இது நமக்கு மறக்கிறது எதுனா அந்த தனிநிலை. ஓகேவா? அது தனித்து இருக்கிறனால தனிநிலை அதுக்கு பேர் இருக்கு அப்படின்னு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? இது வந்து ரொம்ப நுட்பமான ஒலிப்பு முறையை கொண்டது. ஓகேவா? ரொம்ப மைனூட்டா ஒலிக்கும். ஸோ அதனால என்னது நுட்பமான ஒலிப்பு முறையை கொண்டது. இதுக்கு ஒரு ரூல் இருக்கு. என்னன்னு பார்த்தோம்னா இதற்கு முன் ஒரு குறில் எழுத்தையும் தனக்கு பின் ஒரு உயிர் வல்லின உயிர்மை எழுத்தையும் கொண்டு நடுவுல இருக்கும், அதாவது இடையில் அமையக்கூடியது அல்லது இந்த ஆயுத எழுத்துன்னு சொல்றாங்க. ஓகேவா? இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் தான் இங்கே இருக்கு பாருங்க. அக்கேனம் இருக்கா? முன்னாடி என்ன சொல்லிருக்காங்க, ஒரு குறில் எழுத்துக்கணும்னு சொல்றாங்க, இருக்கு. அதுக்கு அடுத்தது என்ன இருக்கணுமா, ஒரு வல்லின உயிர்மை. கான்றது வல்லின எழுத்து தானே, அதோட உயிர்மை எழுத்து தானே அது கே. அப்ப ரெண்டுத்தையும் பெற்று நடுவுல நடுவுல இடையில் அமையும், இடையில் மட்டுமே வரும், அதான் சொல்லிருக்காங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் இது வந்து என்ன ஆகாதான், தனித்து இயங்கவே இயங்காது. அக்கு மட்டும் வச்சு ஒரு வார்த்தையை என்ன பண்ண முடியாது, நம்மளால உருவாக்க முடியாது. ஸோ அது தனித்து இயங்காதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் வேற என்ன இருக்கு? இப்போதான் இந்த கிளாஸ்ல இந்த சிக்ஸ்த் புக்ல இதான் பார்த்திருக்கோம். ஓகேவா? இப்போ செகண்ட் ரவுண்ட்ல என்ன பார்த்திருக்கோம் சொல்லலாமா? சரி, செகண்ட் யூனிட்ல என்ன பார்த்திருக்கோம்? செகண்ட் யூனிட்ல முதல் எழுத்தும் சார்பு எழுத்தும் என்ன பார்த்திருக்கோம். அதாவது அதாவது எழுத்துக்களோட வகைகள் ரெண்டு இருக்கு. ஒண்ணு முதல் எழுத்து, இன்னொன்னு சார்பு எழுத்து. முதல் எழுத்துக்கள் என்ன சொல்லியாச்சு நம்ம, என்ன முப்பது எழுத்துக்கள்னு சொல்லியாச்சு. சார்பு எழுத்தோட பத்து வகைகள் சொல்லிருக்கோம். என்னென்ன பத்து வகைகள்? உயிர்மை, ஆயுதம், உயிரல்லப்படை, ஒற்றல்லப்படை, குற்றியலிகரம், குற்றியலுகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம் சொல்லியாச்சு. ஓகேவா? அதை நம்ம இப்போ என்ன கிளாஸ்ல பார்த்திருக்கோம் அப்படின்னா உயிர்மையும் ஆயுதமும் பார்த்திருக்கோம் சிக்ஸ்த் புக்ல. ஓகே, நெக்ஸ்ட் தேர்ட் யூனிட் போலாம். இப்போ தேர்ட் யூனிட்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா மொழி முதல் இறுதி எழுத்துக்கள் அப்படி சொல்லிட்டு போட்டிருக்காங்க. ஓகேவா? மொழி முதல் மற்றும் இறுதி எழுத்துக்கள்னு அர்த்தம். ஓகேவா? இங்க மொழின்றது எதை சொல்லியிருக்காங்க அப்படின்னா ஒரு சொல்லு, ஒரு வார்த்தையை தான் அவங்க என்ன பண்றாங்க, மொழின்னு மீன் பண்ணிருக்காங்க. ஓகேவா? அப்போ ஒரு வார்த்தையோட ஸ்டார்டிங்ல என்ன வேர்டு வரணும், என்ன லெட்டர் வரணும், சாரி என்ன லெட்டர் வரணும், எண்டிங்ல என்ன லெட்டர் வரணும் அப்படின்றத சொல்லக்கூடியதான் இந்த இந்த தேர்ட் தேர்ட் யூனிட்ல பார்க்க போறோம். ஓகேவா? இதெல்லாம் தேவையில்லாத கண்டென்ட். இங்க ஏதான் ஸ்டார்ட் பண்ண போறோம். ஓகேவா? மொழி முதல் எழுத்துக்கள் அது ஒரு இங்க சொல்லிருக்காங்க பாருங்க, மொழி என்பதற்கு சொல் என்னும் பொருளும் உண்டு. அதான் சொல்லிருக்கேனே, அதுக்கு என்ன மொழின்னா அர்த்தம், ஒரு வேர்டை சொல்லிருக்காங்க, ஒரு வேர்டை மீன் பண்ணிருக்காங்க. ஓகேவா? அப்போ மொழி முதல் என்னென்ன எழுத்துக்கள் வரணும் அப்படின்றத இங்க பாயிண்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இங்க இவ்வளவு லென்த்தா போகுது, நான் வந்து உங்களுக்கு ஷார்ட்டா நோட்ஸ் எடுத்திருக்கேன், அதை அதை பார்க்கலாம். ஓகே, இது உங்களுக்கு ஈஸியா இருக்கும், இதை கவனிங்க. ஸோ ஒரு வேர்டோட ஸ்டார்டிங்ல, ஓகேவா, ஒரு வேர்டோட அதாவது ஒரு வார்த்தையோட ஸ்டார்டிங் லெட்டர்ஸா என்னென்ன இருக்கும் அப்படின்னு பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் நான் ஃபர்ஸ்ட் என்னது அப்படின்னா உயிரெழுத்து. உயிரெழுத்து பன்னெண்டுமே என்ன இருக்கும் அப்படின்னா அந்த ஒரு வார்த்தையோட ஸ்டார்டிங் லெட்டர்ஸா இருக்கும். ஓகேவா? ஆ, இ, உ எல்லாமே என்ன இருக்கும்னா ஒரு ஒரு எழுத்தோட ஒரு வார்த்தையோட ஸ்டார்டிங் லெட்டர்ஸா இருக்கும். ஓகேவா? நெக்ஸ்ட் செகண்ட் ஒன்று என்னது அப்படின்னா க, ச, த, ப, ந, ம. இது இது எல்லாத்துக்குமே ஒரு ஷார்ட்கட் இருக்கு. இங்க பாருங்க, இங்க எழுதிருக்கா வல்லினம், மெல்லினம், இடையினம் மூணு எழுதிருக்கோம். க, ச, த, ப, ந எல்லாமே எழுதிருக்கோமா? இப்போ இதுல க, ச, த, ப, ந, ம இந்த மாதிரி எழுதிட்டு ஃபர்ஸ்ட் அண்டர்லைன் பண்ணிக்கலாம், அதை மட்டும் அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. இந்த அண்டர்லைன் பண்ணிக்க வார்த்தை எழுத்துல என்னது அப்படின்னு பார்த்தோம்னா இப்ப க ச த ப ந ம இந்த ஆறு எழுத்து மட்டும், அந்த ஆறு எழுத்துல இருக்கிற எல்லாமே உயிர்மை, எல்லா உயிர்மை எழுத்துக்களுமே ஒரு வார்த்தையோட ஸ்டார்டிங் லெட்டர்ஸா வரும். ஓகேவா? இப்ப காலத்துனா கா வரிசை எல்லாமே, கா கா கி கி எல்லாமே, சா வரிசைனா சா சா சி சி எல்லாமே என்ன ஆகும்னா ஒரு வார்த்தையோட ஸ்டார்டிங் லெட்டர்ஸா வரும்னு சொல்லிருக்காங்க. அதான் இங்க சொல்லிருக்கேன் பாருங்க. க ச த ப ந ம ஆகிய எழுத்துக்களின் அனைத்து உயிர்மை எழுத்துக்களும் என்ன ஆகும், மொழி முதல்ல வரும் அப்படின்னு சொல்லிருக்காங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் என்னது? ஞ ஞா யா வா. ஓகேவா? இதை எப்படி எழுதலாம் அப்படின்னா இதை வந்து பாக்ஸ் பண்ணிக்கோங்க. வேற என்னது? வா யா. யா இங்கே இருக்கா, அக்கு மாதிரி ஒரு ஷேப் வந்துச்சா? நெக்ஸ்ட் வா தனியா இருக்கு பாருங்க. இது இந்த நாலு இந்த நாலு லெட்டர்ஸும் குறிப்பிட்ட எழுத்து மட்டும் என்ன ஆகும்னா ஒரு வார்த்தையோட ஸ்டார்டிங் லெட்டர்ஸா இருக்கும்னு சொல்லிருக்காங்க. ஓகேவா? இப்ப இப்போ காக்கா கிக்கி, இப்போ கான்னு பார்த்தம்போது காக்கா கிக்கி எல்லாமே என்ன ஆகும்னு சொல்லியிருக்கேன், ஸ்டார்டிங் லெட்டரா வரும்னு சொல்லியிருக்கேன். ஆனா இந்த நானா நீ வரிசையில நா அப்படின்னும் போது நா மட்டும்தான் வரும் ஸ்டார்டிங் லெட்டரா, வேற எதுவுமே வராது. இந்த நா கூட பார்த்தோம்னா பழங்காலத்துல அந்த காலத்துல என்ன பண்ணிருக்காங்க, அங்கனம் இங்கனம் அப்படின்னு ஒரு வேர்டா யூஸ் பண்ணியிருந்தாங்க. ஓகே, இப்போ நெக்ஸ்ட் ஞா. ஞால பார்க்கும்போது இந்த ரெண்டு மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஞா ஞா. அப்ப அடுத்து ரெண்டு என்ன பண்றது அப்படின்னா அதுக்கு முன்னாடி ஒரு ஒத்தக்கம்பு போட்டீங்க அப்படின்னா அவ்வளவுதான். ஓகேவா? அப்ப இதுல ஒரே ஒரு எழுத்து பார்த்தோம், இதுல நாலு எழுத்து போட்டிருக்கோம். ஓகேவா? இதுல ஒண்ணு, இதுல நாலு எழுத்துனா ஆகுது மொழியோட, அதாவது சொல்லோட முதல் எழுத்தா வருது. நெக்ஸ்ட் யா. யா வரிசையில பார்த்தோம் அப்படின்னா இதுக்கு ஒரு ஷார்ட் நோட் கூட சொல்லலாம். ஓகேவா? ஊர்ல நாலு பேர் ஞானமா சுத்திட்டு இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. ஓகேவா? நாலு பேர் தானே, நாலு பேரு ஞானமா, ஞானதான் ஃபர்ஸ்ட் லெட்டர், சோ ஞா. ஓகேவா? அப்போ ஞா வரிசையில நாலு. ஓகேவா? அவ்வளவுதான். இப்போ இந்த யா யா யூ இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா யா யான்னும் போது யார். ஓகேவா? யாரு அப்படின்னும் போது ஆறுன்னு வருதா, யாரா அந்த பையன் அந்த அப்படி சொல்லும்போது அந்த ஆறு. அப்ப யாருன்னும் போது ஆறு. அப்ப எந்த எந்த லெட்டர்ஸ் நீங்க ஞாபகம் வச்சுக்கணும், அதான் இங்க விஷயமே. ஓகேவா? யா யா யு யு யோ யோ, அதை அதை மறந்துடக்கூடாது. இந்த ஆறு எழுத்து தான். ஓகே, இப்போ நெக்ஸ்ட் வா. வாக்கு என்ன ஷார்ட்கட்டுன்னு யோசிச்சா நாலு ஆறு அத்தனை தான் வரும், எட்டு தானே, எட்டு பரவாயில்ல. ஓகே, அப்போ ரெண்டு நாலு ஆறு எட்டு மாதிரி அங்க நாலு ஆறு எட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? இதுல வா வா வி வி வே வே வை வௌ. ஓகே, என்ன ஆ எட்டு எழுத்து. ஓகே, இப்போ நெக்ஸ்ட் மொழி முதல்ல வராததை பார்க்கலாம். இப்ப ஃபர்ஸ்ட் என்ன பார்த்தோம் நம்ம, மொழி முதல்ல வந்தது, அதாவது வார்த்தையோட ஃபர்ஸ்ட் லெட்டரா வந்தது என்னன்னு பார்த்தோம், வர்றது என்னன்னு. இப்ப வராதது, இதெல்லாம் வராது, இதெல்லாம் வரக்கூடாது அப்படின்னு பார்க்க போறோம். ஓகேவா? இப்போ அங்கன்னா பார்த்தோம் உயிரெழுத்து பன்னெண்டுமே என்ன ஆகணும், மொழி முதல்ல வரும்னு பார்த்தோமா. அதே மாதிரி இங்க பாருங்களேன், மெய்யெழுத்து பதினெட்டுமே மொழி முதல்ல வராது அப்படின்னு பாக்குறோம். ஓகேவா? ஸ்டார்டிங் அது மெய்யெழுத்து பதினெட்டுமே ஒரு வேர்டோட ஸ்டார்டிங் லெட்டரா வரவே வராதுன்னு சொல்றாங்க. ஓகேவா? இப்போ இங்க பாருங்க, இங்க நான் க ச த ப ந ம எல்லாம் எழுதியிருக்கேன். ஓகேவா? இதை எழுதாத எது அதில் சர்க்கிள் பண்ணிக்கோங்க. Two three four five six seven eight. இந்த எட்டு வா இந்த எட்டு லெட்டர்ஸ் தான் இங்க இருக்கு. த ந ர ர ல ழ ல ந. ஓகேவா? இந்த எட்டு எழுத்து எழுத்துக்களும் அதோடைய வரிசையில இருக்கிற ஒரு எழுத்து கூட என்ன ஆகாதான் ஒரு வார்த்தையோட முதல் எழுத்தா வரவே வராதான். இப்போ டானா அந்த டா வரிசையில இருக்கிற டா டா டி டி எதுவுமே ஒரு வார்த்தையோட முதல் எழுத்தா வரவே வராதுன்னு சொல்றாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, இங்க பார்த்தோம்ல, பாக்ஸ் பண்ணி பார்த்தோம்ல, இதுல எதெல்லாம் வரும்னு சொல்லியிருந்தோம். இப்ப நான் வரும், இதுல உலகத்துல நாலு பேர் நாலு மாசம் சுத்தி இருப்பாங்க, அந்த இந்த நாலு பேர். ஓகேவா? இதுல யாரா அந்த பையன், யாரா இந்த பையன், அந்த அந்த ஆறு பேர். ஓகேவா? இந்த எட்டு பேர். இந்த எட்டு நா ஆறு நாலு இந்த எழுத்துக்களை தவிர மீதி இருக்க எழுத்து எதுவுமே மொழியோட முதல்ல வராது அப்படின்னு சொல்லிருக்காங்க. பாத்தீங்களா? இடம் இந்த இந்த வரிசையில இடம்பெற்ற எழுத்துக்கள் தவிர பிற எழுத்துக்கள் மொழி முதலில் வராது அப்படின்னு சொல்லிருக்காங்க. இது நான் மூணு பாயிண்ட் ஆச்சா? இப்ப நெக்ஸ்ட் பாயிண்ட் என்னன்னா, மூணு பாயிண்ட். இப்ப நெக்ஸ்ட் பாயிண்ட் ஆயுத எழுத்து. ஆயுத எழுத்து என்ன ஆகாது? நமக்கு நல்லா தெரியும். ஆயுத எழுத்து என்ன ஆகாது உனக்கு? நமக்கு மொழி முதல்லயும் வராது, இறுதியிலையும் வராது. எப்பதான் வரும்? நடுவுல மட்டும் தான் வரும். ஓகே, இப்ப நெக்ஸ்ட் இப்போ மொழி முதல்ல வந்தது பார்த்தாச்சா? மொழி இரு முதல்ல வராததும் பார்த்தாச்சு. ஓகே, இப்ப நெக்ஸ்ட் மொழி இறுதியில் வருபவை. ஓகேவா? என்னென்ன மொழி, என்னென்ன லெட்டர்ஸ்லாம் ஒரு லெட் ஒரு வேர்டோட லாஸ்ட் லெட்டரா இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா, உயிர்மை எழுத்துக்களோட எல்லா எழுத்துக்குமே அந்த இருநூத்தி பதினாறு எழுத்துமே என்ன ஆகும்னா ஒரு வேர்டோட லாஸ்ட் லெட்டரா வரலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? அதான் சொல்லிருக்காங்க. உயிர்மை எழுத்துக்கள் எல்லாமே என்ன ஆகலாம், ஒரு வேர்டோட லாஸ்ட் லெட்டர், அது மொழியோட இறுதியில வரும்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் இந்த ஹிண்ட் பாருங்க, அதேதான் வல்லினம் மெல்லினம் இடையினம் மூணு எழுதியாச்சு. இங்க பாருங்க, இந்த மாதிரி செவன் மாதிரி ஒரு ஷேப்ல பாக்ஸ் பண்ணிக்கோங்க. ரிமைனிங் இருக்கிறதெல்லாம் அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. ஓகேவா? அண்டர்லைன் பண்ணிருக்கிற எழுத்து எல்லாமே, அதாவது ஞா, அதெல்லாம் புள்ளி வச்சு காமிச்சிருக்கேன். ஓகேவா? ஞா ஞா இந்த இப்ப இந்த இந்த லெட்டர்ஸ்லாம் மட்டும், இந்த பதினோரு லெட்டர்ஸ் மட்டும் மொழியோட இறுதியில வரும் அப்படின்னு சொல்லிருக்காங்க. ஓகேவா? இந்த இதெல்லாம் மட்டும் மொழியோட இறுதியில வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது இல்லாம ரிமைனிங் இருக்கிறது அப்ப என்னது, அதான் நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போறோம். ஓகே, இப்ப பார்த்தது என்ன பார்த்திருக்கோம்? மொழி இறுதியில் வருபவை என்னென்னது? உயிர்மெய் எழுத்துக்கள் இருநூத்தி பதினாறுனா மொழியோட இறுதியில வரும். அது இல்லாம இங்க பார்த்துக்க இந்த பதினோரு லெட்டர்ஸ், இந்த பதினோரு லெட்டர்ஸ் நான் மொழியோட இறுதியில, அதாவது சொல்லோட இறுதியில வரும்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் மொழியோட இறுதியில வராதது எதெல்லாம், என்ன எந்தெந்த லெட்டர்ஸ்லாம் ஒரு சொல்லோட லாஸ்ட் லெட்டரா இருக்காதுன்னு கேக்குறாங்க. லாஸ்ட் எழுத்தா இருக்காதுன்னு கேக்குறாங்க. உயிர் எழுத்து எப்பவுமே என்ன ஆகாது, ஒரு வார்த்தையோட கடைசி எழுத்தா இருக்காது, அதான் சொல்றாங்க. அப்போ உயிர் எழுத்து வராது. நெக்ஸ்ட் ஆயுத எழுத்து, அதுவும் நமக்கு தெரியும். ஆயுத எழுத்து வந்து எப்பவுமே எங்க இருக்கும்? ஃப்ரண்ட்லயும் வராது, பேக் சைட்லயும் வராது, சென்டரா இருக்கும். அதாவது முதல்லயும் வராது, இறுதியிலயும் வராது, நடுவுல மட்டும் தான் இருக்கும்னு சொல்லுவாங்க. அப்போ ஆயுத எழுத்து. நெக்ஸ்ட் இங்க நம்ம பார்த்தோம்ல, பாக்ஸ் பண்ணிருக்கிறதெல்லாம் வராதுன்னு சொன்னா அந்த பாக்ஸ் பண்ணிக்கிறது தான். அதாவது இக்கு, இச்சு, இட்டு, இந்து, இப்பு, இரு, இங்கு, இதுல ஏழு எழுத்தும் மொழியோட இறுதியில வராது அப்படின்னு சொல்லிருக்காங்க. ஓகே, நெக்ஸ்ட் எகர வரிசையில். எகர வரிசையில் அப்படின்னும் போது கேஞே, சேனே அதெல்லாம் என்ன ஆகாதுன்னா மொழியோட இறுதியில வராது. நீங்க வேணா பாருங்களேன், கேங்கே சேனேலாம் லாஸ்ட் ஒரு வேர்டோட லாஸ்ட் லெட்டரா வரத்துக்கு வாய்ப்பே இல்லை, அதான் இங்க சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் ஒகர வரிசையில். ஒகர வரிசையில் என்ன சொல்லிருக்காங்க? ஒகர வரிசையில் வந்து ஒண்ணுதான். எது? நோ. நோன்றதுக்கு என்ன மீனிங் அப்படின்னா துன்பம் அப்படின்னு அர்த்தம். அது வந்து நோன்றது ஒரு ஓர் எழுத்து ஒரு மொழி. இதெல்லாம் புக்லேயே இருக்கு. நீங்க இதை ஒரு தடவை பார்த்துட்டு புக்கை ஒன் டைம் ரீட் பண்ணீங்கன்னா இன்னும் சூப்பரா இருக்கும். ஓகே, அப்ப நோன்றது என்ன சொல்லிருக்காங்க? அது வந்து ஓர் எழுத்து ஒரு மொழி. அதுக்கு என்ன மீனிங்னா துன்பம். வயசானவங்களாம் சொல்லுவாங்க நோவுது அப்படின்னுவாங்க. அப்ப நோ அப்படின்னா துன்பம்னு அர்த்தம். அந்த நோன்ற எழுத்துல என்ன ஆகாதான், மொழியோட இறுதியில வராதுன்னு சொல்றாங்க. ஓகே, நெக்ஸ்ட் லாஸ்ட் பாயிண்ட் என்ன சொல்றேன்னா, உயிர்மை எழுத்துக்கள்லயே இந்த நான்ற எழுத்து மட்டும் என்ன ஆகாதுன்னா சொல்லோட இறுதியில, அதாவது ஒரு ஒரு வேர்டோட லாஸ்ட் லெட்டரா வராது அப்படின்னு சொல்லிடுறாங்க. இது மொத்தம் இந்த இந்த பாயிண்ட் தான், மொத்தம் ஆறு பாயிண்ட்ஸ் தான் இருக்கு. இந்த ஆறு பாயிண்டோட பார்த்தோம்னா போதும். நெக்ஸ்ட் இப்போ சொல்லோட முதல் முதல்ல வர்றது வராதது பார்த்தோம். அப்புறம் சொல்லோட இறுதியில வர்றது வராதது பார்த்தோம். அதே மாதிரி சொல்லோட நடுவுல வர்றது வராதது பார்க்க போறோம். ஓகேவா? இது பாத்தீங்கன்னா சொல்லின் இடையில் வருபவை. வருபவைன்னும் போது நாமளே நல்லா நல்லா தெரியும் நமக்கு என்னது, உம் மெய்யெழுத்துக்கள் எல்லாமே அந்த பதினெட்டு மெய்யெழுத்துக்களுமே ஒரு வேர்டோட சென்டர்ல நடுவுல நடுவுல என்ன ஆகும், வந்துட்டு தான் இருக்கும். அப்ப மெய்யெழுத்துக்கள் எல்லாமே என்ன ஆகும்னா ஒரு சொல்லோட இடையில் வரும் அப்படின்னு சொல்றாங்க. உயிர்மெய் எழுத்துக்கள் என்ன ஆகும், அந்த இருநூத்தி பதினாறு எழுத்துமே என்ன ஆகும்னா ஒரு சொல்லோட இடையில் வரும். அதான் சொல்றாங்க, உயிர்மெய் எழுத்துக்கள் எல்லாமே வரும். முக்கியமா நம்ம தலைவன் யாரு, ஆயுத எழுத்து. அவன் ஃபர்ஸ்ட்லயும் வரமாட்டான், லாஸ்ட்லயும் வரமாட்டான், சென்டரா வருவான்னு சொல்லல. அப்ப ஆயுத எழுத்து என்ன ஆகும், இடையில் மட்டும்தான் வரும். ஓகேவா, இடையில் மட்டும்தான் வரும் சொல்றாங்க. இந்த விஷயத்துல இங்க ஆயுத எழுத்து பார்த்தோம்னா, இப்ப நான் வல்லினம் வந்து வன்மையான எழுத்து, மார்புல பிறக்கு, ஆஹ் மென் மென்மையான எழுத்து மெல்லினம், ஸோ மூக்குல இருந்து பிறக்கும்னு சொல்லியிருக்கேன்ல. அதே மாதிரி ஆயுத எழுத்து பார்த்தோம் அப்படின்னா அது வந்து தலையில இருந்து பிறக்கும். ஆயுத எழுத்து தலையில இருந்து பிறக்கும். இந்த ஃப்ரெண்ட்ஸ் படத்துல வந்து வடிவேல் வந்து தலையில சுத்தி போட்ட உடனே என்ன ஆகும்? ஆஹ் தலையில சுத்தி போட்டுடுறாங்கல்ல, அப்போ அவர் தலையில வந்து விழுந்து சுத்தி ஆயுதமா தலையில தானே விழுந்தது. ஸோ ஆயுத எழுத்து தலையில பிறக்குதுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, இப்போ இதெல்லாம் வரும்னு சொல்லியாச்சு. அப்ப எதுதான் வராது? இதுல எதுதான் இல்ல? உயிரெழுத்து மட்டும் தானே இல்ல. அந்த உயிரெழுத்து மட்டும் தான் என்ன ஆகும்? சொல்லோட இறுதியில சாரி இடையில வராது. ஆனா ஒரு சில டைம் அந்த அளபடை அப்ப மட்டும் என்ன ஆகும்னா உயிர் எழுத்துக்கள் வந்து சொல்லின் இடையில வரும்னு சொல்றாங்க. ஓகே, இப்ப நம்ம என்ன பண்ணலாம், ஒரு சின்ன recall. Okay, third unit fast revision பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் மொழி முதல்ல வர்றது என்னன்னு பார்த்தோமா, உயிர் எழுத்துக்கள் பன்னெண்டுமே வரும். அப்புறம் க ச த ப இது ஃபுல்லா இங்க அண்டர்லைன் பண்ணிருக்கல அதெல்லாம் வரும். பாக்ஸ் பண்ணிருக்கனால அதுல வந்து ஒரு சிலது தான் வரும். நாலு நா மட்டும் தான் வரும். ஞால இந்த நாலு தான் வரும். உலக அந்த ஊர்ல நாலு பேர், ஞான மாசத்தோட அந்த நாலு பேர். ஓகே, அந்த யா வரிசையில ஆறு, வா வரிசையில எட்டு. இப்ப வராது என்னன்னு பார்த்தா மெய் எழுத்து பதினெட்டுமே என்ன ஆகாது, மொழி முதல்ல வராது. ஓகேவா? அங்க நம்ம எதெல்லாம் வரும்னு பார்த்தோமோ இங்க அதெல்லாம் வராதுன்னு நம்ம பாக்குறோம். இந்த எட்டு எழுத்துக்களும் அதுல எதுவுமே ஒண்ணு கூட ஆகாது, அது வரிசையில ஒண்ணு வராதுன்னு சொல்றாங்க. ஓகேவா? இந்த நாலு எழுத்துக்கள் இருக்குல்ல, இந்த நாலு எழுத்துக்கள்ல அங்க எதெல்லாம் வரும்னு பார்த்தோமோ அது தவிர பேலன்ஸ் இருக்க எழுத்துக்கள்லாம் மொழி முதல்ல வராது. நெக்ஸ்ட் ஆயுத எழுத்து என்ன ஆகுது, மொழி முதல்ல வராதுன்னு சொல்றாங்க. ஓகே, இறுதியில வருபவை என்னன்னு கேக்குறாங்க. ஓகேவா? இறுதியில வர்றது என்னன்னா இறுதியில வரும் உயிர்மெய் எழுத்துக்கள் எல்லாமே என்ன ஆகும், மொழியோட இறுதியில வரும். ஓகேவா? அதுக்கப்புறம் இந்த மாதிரி இந்த இன்ட்டு ஞாபகம் சொன்னல, இந்த அண்டர்லைன் இருக்கிற எல்லாமே என்ன ஆகும், பதினோரு எழுத்துமே மொழியோட இறுதியில வரக்கூடியது. ஓகே, நெக்ஸ்ட் வராததுன்னு பார்க்கும்போது வராததுன்னு பார்க்கும்போது உயிரெழுத்து எதுவுமே என்ன ஆகாது, மொழியோட இறுதியில வராது. ஆயுத எழுத்து இறுதியில வராது. இங்க நம்ம இந்த அண்டர்லைன் பண்ணி பாக்ஸ் பண்ணிருக்கும் போது இந்த ஏழு எழுத்துக்கள் என்ன ஆகாது, மொழியோட இறுதியில வராது. நெக்ஸ்ட் எகர வரிசையில கேல இருந்து ஞே வரைக்கும் என்ன ஆகாது, மொழியோட இறுதியில வராது. ஒகர வரிசையில நோ, அது நோ துன்பம், அதுவும் என்ன ஆகாது, ஒகர வரிசையில வராது. நெக்ஸ்ட் உயிர்மை எழுத்துக்கள்ல இந்த நேன்ற எழுத்து மட்டும் என்ன ஆகாது, வராது. உயிர்மை உயிர்மை எழுத்துல இந்த நேன்ற எழுத்து மட்டும் மொழியோட இறுதியில வராது. நடுவுல சென்ட்ரா எதெல்லாம் வரும் வராது அப்படின்னு பார்க்கும்போது சொல்லோட இறுதியில் இடையில என்ன ஆகுதுன்னா மெய்யெழுத்துக்கள் வரும், உயிர்மெய் எழுத்துக்கள் வரும், ஆயுத எழுத்து வரும். எது வராது? உயிரெழுத்து மட்டும்தான் சென்ட்ரா என்ன ஆகாது, வராது. ஒரு சொல்லோட சென்ட்ரா உயிரெழுத்துக்கள் மட்டும் வராது. அதுவும் ஒரு சில டைம் வரும். எப்ப? ஆஹ் அளபடை அப்ப மட்டும் தான் ஆகும், வரும். ஓகே, இதோட சிக்ஸ்த்தோட ஃபர்ஸ்ட் டேர்மோட இலக்கணம் ஓவர். செகண்ட் அண்ட் தேர்ட் டேர்மோட இல இலக்கணத்தை நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. அடுத்தடுத்து வர இலக்கண வகுப்பு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.